ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது பெண் கிடையாது, ஆண் தான். பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு காரணமும் பெண் கிடையாது, ஆண் தான். இங்கே ஆண் தான் வந்து என்ன குழந்தை பிறக்க போகுதுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே பெண்ணை வந்து குற்றம் சொல்லுவாங்க. ஆண் தான் வந்து எந்த குழந்தை பிறக்க போகுதோ அந்த குழந்தையை கொடுக்கக்கூடியவர். அந்த குழந்தைக்கான தன்மையை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா பெண். இதுதான் அந்த விஷயம். அதற்கு நமக்கு சரயோக பயிற்சியின் மூலமாக இதை வந்து அற்புதமாக வந்து விளக்கியிருக்கார். நம் மூச்சே இங்கு பிரதானமாக இருந்து உயிர்களை உற்பத்தி செய்து அந்த உயிர்கள் வந்து உயர்வடைந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான காரண காரியத்தையும் கொடுக்குது. இந்த மூச்சு தான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம மூச்சை கவனிக்கணும் கவனிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய தியானத்தில் இருக்கவங்கலாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த மூச்சை நீங்கள் எந்த அளவுக்கு கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை வந்து நடக்க தொடங்கும். இந்த மூச்சு தன்மையை நீங்கள் நம்ம உணர்ந்து வந்தோம்னா நம்முடைய நோய் தன்மையும் தீரும். இருக்கின்ற நோய்களும் கர்மாவை கழிப்பதற்கான காரிய காரண காரண காரியமும் இது நடைபெற தொடங்கும். இப்போ நம்ம ஆண் குழந்தை பெண் குழந்தை பற்றி பேசுறதுனால அதுக்குள்ளே போவோம்.